சார் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ ஒரு ஆரஞ்சு ஜூஸ்.
ஆ மேடம்,
ஆ
ஆ ஆ சரி ஓகே
சாருக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸு. அப்புறம் அங்கே என்ன வேணும்?
இந்தாங்க மேம்.
குடு. வெளில ஆரஞ்சு ஜூஸ் ரெடி. இந்தாங்க சார் ஆரஞ்சு ஜூஸ்.
ஆ Thanks. சாரிம்மா, உங்களை நான் காக்க வச்சுட்டேன். என்னால நடக்க முடியாது.
நீங்க தானே அன்னைக்கு வீல் சேர்ல உட்காந்துருந்தீங்க? ஓ, கால் சரியாயிடுச்சா? நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாங்க, சரியாயிடுச்சு.
பரவாயில்லையே, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். இவ்ளோ சீக்கிரமா குணமாயிட்டீங்க.
டாக்டரு எக்ஸ்பீரியன்ஸான டாக்டரு, அதான்.
ஓ சரி ஓகே சார், நீங்க ஜூஸை குடிங்க.
ம் ஆ
மேடம் ஜூஸ் ரெடியா?
ம். அவர் குடிச்சு முடிச்சுட்டு ஆளே கிளம்பிட்டாரு. அங்க பாரு.
என்னது, குடிச்சு முடிச்சுட்டு கிளம்பிட்டாரா? ஆமா, ஒருவேளை வயித்த கலக்கிருச்சோ? மேடம் ஜூஸ் யார் போட்டா?
நான் தான் போட்டேன்.
அப்பா, இனிமே இவ கையால தண்ணி கூட குடிக்கக்கூடாது. இந்தாங்க மேடம்.
என்னைய பார்க்க இங்க வா.
ஆமாண்ணே.
போன தடவை வந்தப்ப என்னடா சொன்ன?
இனிமே இந்த பக்கமே வராதன்னு சொன்னீங்க.
அப்புறம் என்ன கன்றாவிக்கிடா இங்க வந்த?
மாமியார் வீடு பக்கத்துல தானே, அங்க போயிட்டு அப்படியே உங்களை பார்க்கலான்னு.
என்ன மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வந்தியோ? டேய், என்ன பார்க்காம முன்னால இருக்க முடியாதா? அவ்வளவு பாசம் என் மேல?
இல்லாம அப்படி வருவாங்க. வெளியில போய் நாலு மனுஷங்களை பார்க்காம ரூம்லயே அப்படி அடைஞ்சு கிடக்குறீங்க. இதுல நான் வந்து பார்த்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நினைச்சேன். அதுக்கு போய் இப்படி கோவிச்சுக்கிறீங்க?
ஏய், ஏன் நிலைமை அப்படிடா பரதேசி.